Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே அதிசயமான ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட வீடியோவை தான் இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிரடியான செவ்வாய்க்கிழமைங்க. இன்றைய நாள் என்ன செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைய செவ்வாய்க்கிழமை சற்று முன் வானத்தில் ஒரு அதிசயம் நடந்திருக்குங்க. அதனால தான் இன்றைய செவ்வாய்க்கிழமை ரொம்ப முக்கியமான செவ்வாய்க்கிழமைன்னு சொல்கிறேன். அதிசயங்கிறது எப்போ எப்படி நடக்கும்னு தெரியாது. ஆனால் நீ எப்படி கரெக்டாக அதிசயம்னு சொல்கிறேன்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைய நாள் என்ன அதிசயம்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் மூன்றாம் பிறை, அதாவது தெய்வ தரிசன நாளுங்க. மாசியுடைய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வந்த மூன்றாவது நாள் இன்றைய செவ்வாய்க்கிழமை. ஸோ இன்றைய செவ்வாய்க்கிழமை தான் வானத்தில் நிலவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் சற்று முன்னாடி வானத்தில் கரெக்டாக ஆறரைக்கு தெரிந்த அந்த பிறை தான் வந்து சிவபெருமான் சூடி இருக்கக்கூடிய பிறையாக சொல்லப்படுது. ஸோ நிறைய பேருக்கு இந்த பிறை தரிசனம் பார்க்கறத பற்றி தெரியாமல் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் பிறை தரிசனம் பார்க்கறதுனால கிடைக்கக்கூடிய கோடான கோடி புண்ணியத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. ஸோ பிறை தரிசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைச்ச ஒரு மிக பொக்கிஷமான விஷயம் என்று சொல்லலாம். ஸோ இந்த பிறை தரிசனம் கண்டால் சிவபெருமானை பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். சிவபெருமான் தலையில் சூடி கொண்டிருக்கக்கூடிய பிறையை பார்க்கறதுக்கான பலன் வந்து இந்த பலன் உண்டு. ஸோ இந்த மூன்றாம் பிறை தரிசனம் இந்து மக்களிடையே மட்டும் இல்லை, மற்ற சமுதாயத்தினரிடமும் ஒரு முக்கிய சின்னமாக பார்க்கப்படுது. ஸோ இந்த மூன்றாம் பிறை தெய்வ பிறை என்று அழைக்கப்படும். இந்த பிறை தரிசனம் பார்த்தாலே கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். கண்களில் நமக்கு பிரச்சனை இருந்ததுன்னா கண்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை அகலும். உடல் ரீதியாக பிரச்சனை இருந்ததுன்னா உடல் ரீதியான பிரச்சனை அகலும். ஸோ முதல்ல மூன்றாம் பிறை தரிசனத்தை இப்போ வானத்தில் இருந்ததை பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த இதில் வந்து லைட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரிஞ்சு மறையுது. ஸோ மூன்றாம் பிறை அப்படிங்கிறது அமாவாசைக்கு மூன்றாவது நாள் பிறை தெரிய ஆரம்பிக்கக்கூடிய நாள் தாங்க இன்றைய நாள். ஸோ இந்த நாள் அன்னைக்கு பிறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக சிவபெருமான் தலையில் சூடி இருக்கிறது போல் லைட்டாக வந்து தெரியும். கரெக்டாக ஆறரைலேருந்து ஆறு முப்பத்தைந்துக்குள்ளே தோன்றும். அப்படி தோன்றக்கூடிய அதுதான் வந்து முதல் பிறை, அதுதான் தெய்வ பிறை. அதை பார்த்தா தான் கோடி புண்ணியம் கிடைக்கும். நிறைய பேர் நான் ஒவ்வொரு மாதம் பிறை தரிசனம் பாருங்கன்னு சொல்லும் போது நீங்கள் வந்து பிறை தரிசனம் பார்க்குறதுக்கு ஆறரைக்கு நாங்கள் வெயிட் பண்ணுறோம், ஆனால் வானத்தில் தெரியல அப்படின்ட்டு சொல்கிறீங்க. பிறை தரிசனம் கரெக்டாக அந்த டைமுக்கு வந்துடும். என்ன மேகமூட்டம் இருந்தால் தெரியாது. இன்றைக்கும் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது மேகமூட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் தெரியாமல் தான் இருந்தது. ஸோ தெரிஞ்ச உடனே அதை கேப்சர் பண்ணேன். ஸோ கேப்சர் பண்ணதை நீங்கள் பார்த்து புண்ணியம் அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நான் நடந்த அந்த அதிசயத்தை ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் வீடியோவில் இந்த பிறை தரிசனம் பார்த்தா கூட இன்றைய நாள் பார்த்ததுனால நீங்கள் நேரடியாக வானத்தில் பார்த்த பிறை தரிசன புண்ணியத்தை பெற்றுவிட முடியும். ஸோ சாதாரணமான தரிசனம் கிடையாது இந்த தரிசனம். இது இருக்கிறதுலே ரொம்ப பயங்கரமான ஒரு தரிசனமாக சொல்லப்படுது. ஸோ இந்த பிறை தரிசனத்தை பற்றி தெரியாதவங்க இந்த வீடியோவில் இப்போ இந்த வீடியோ பார்த்தது எந்த அளவுக்கு புண்ணியம் அப்படிங்கிறத இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்குங்க. இன்றைய நாள் நீங்கள் பார்த்த இந்த சந்திர தரிசனம் மாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய மகா சந்திர தரிசனம். அதனால் மாசி மாதம் மகா சந்திர தரிசனத்தை பற்றி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த சந்திர தரிசனம் மறக்காமல் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்ததன் மூலிமா உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கக்கூடிய பலன் என்னென்னா நோய்கள் நீங்கி ஆயுளானது அதிகரிக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் உடல் ரீதியாக பலவிதமான நோய்கள் இருக்கும். நோய்களுக்கும் பிறைக்கும் என்ன சம்மந்தம்னு நீங்கள் கேட்கலாம். பிறையிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த எனர்ஜியானது உடலுக்கு படும்போது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே அழிக்கப்படும். உடலில் நமக்கு தெரியாமையே சுரக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகளால் தான் நோய்கள் உருவாகுது. அப்படி உருவாகக்கூடிய நோய்கள் எல்லாமே அழிவதற்கு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு தேவைப்படுது. அந்த எனர்ஜி சந்திரன் கிட்ட இருந்து கிடைக்கும். சந்திரன் கிட்ட இருந்து இன்றைய நாள் தோன்றக்கூடிய அந்த பிறை இருக்குல்ல, அந்த ஆரம்பத்தில் வந்து நமக்கு கிடைக்கும் அந்த ஐந்து நிமிடம். அதனால தான் இதை பார்த்தாலே நோய்கள் நீங்கும், ஆயுள் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ இன்றைய நாள் பிறை தரிசனம் இப்போ நீங்கள் பார்த்ததுனால உங்களுக்கு இந்த பாக்கியமானது கிடைக்கும். அதனால் நம்பி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக வந்து பார்க்கலாம். அதே போல் இந்த சந்திர தரிசனத்தை வீடியோ மூலிமா கண்டா கூட தீராத நோய்கள் அத்தனையுமே நீங்கும் என்று சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி பிறை வந்து நம்ம இன்றைய நாள் பார்க்கறது வளர்பிறை சந்திர தரிசனமாக சொல்லப்படுது. சந்திரன் அமாவாசைக்கும் தெரியாது, அமாவாசைக்கு அடுத்த நாளும் தெரியாது. இந்த ரெண்டு நாள் தெரியாமல் மூன்றாவது நாள் தான் லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரியக்கூடிய இந்த இதை வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால வளர்பிறை சந்திர தரிசனம் என்று இதுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது. அதே போல் இதை பார்த்தாலே நமக்கு பார்வை பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா பார்வை கோளாறுகள் எல்லாமே நீங்கும். சந்திர தரிசனம் செய்து வணங்குனாவே கோடான கோடி பார்வை பிரச்சனைகள் நமக்கு விலகும். அதனால தான் பௌர்ணமி இது போல் சந்திர தரிசன நாளில் வானத்தில் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலும் ஒரு ஐந்து நிமிஷமாவது வானத்தை பாருங்க அப்படின்லாம் வந்து சொல்லப்படும். அதுக்கு காரணம் என்னென்னா இந்த மாதிரியான பிரச்சனை சரியாகிறது தான். ஆதி காலத்தெல்லாம் முன்னோர்கள் இந்த பிறை தரிசனத்தெல்லாம் பார்க்காம இருக்கவே மாட்டாங்க. அப்போல்லாம் வந்து நல்லா ஆற்று ஓரத்துக்கெல்லாம் போய் பிறையை வந்து பார்த்துட்டு வருவாங்க. இப்போ தான் நிறைய பேர் ஒர்க்கு அது இது அப்படின்ட்டு நம்ம போகிறதுனால பிறையை பார்க்குறதே கிடையாது. ஆனால் இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இப்போ ஆறரைக்கு தோணுன அந்த பிறையை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை அத்தனை பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்ததுனால பிறையுடைய புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். அதே போல் இதை பார்க்கறதுனால உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது கோளாறுகள் இருந்ததுன்னா கூட உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகளானது நீங்கும். கோளாறுகள்ங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வலுவில்லாமல் கட்டங்கள்லாம் இருக்குல்ல, அந்த கட்டங்கள் வலுவோடு மாற ஆரம்பிக்கும். கட்டங்கள் வலுவோடு மாற ஆரம்பிக்கும் போது ஆயுள் வந்து பயங்கரமாக விருத்தியாகும். ஏனெனில் சந்திரனுக்கும் ஆயுளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கிறதுங்க. அதனால தான் வந்து இன்றைய நாள் சந்திரனை பார்த்தா ஆயுள் பலம் உங்களுக்கு கட்டத்தில் அதிகரிக்கும் என்று நான் சொல்கிறேன். ஸோ ஆயுள் அதிகரிக்கிறதுக்கான ரீசனையும் இப்போ தெரிஞ்சிருப்பீங்கள்ல. கண்டிப்பாக வந்து ஆயுள் அதிகரிக்கிறதுக்காவது இந்த பிறையை வந்து பார்த்ததை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக இந்த பிறை தரிசனத்தை அடுத்த மாதம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக வந்து நேரடியாக பார்க்குறதா இருந்தாலும் பார்க்கலாம். வீட்டோட மாடியில் நின்று மாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்பிறை சந்திரனை மறக்காமல் தரிசனம் பண்ணுங்கள். ஸோ இந்த டைம் மிஸ் பண்ணதை வீடியோவில் பார்த்துட்டு அடுத்த டைம் வந்து நான் சொன்னது போல் வீட்டோட மாடியில் நின்று மாலையில் வளர்பிறை சந்திரனை மறக்காமல் தரிசனம் பண்ணுங்கள். அதாவது சந்திரனை மறக்காமல் தரிசனம் பண்ணுங்கள். ஸோ சந்திர தரிசனம் நீங்கள் பார்க்குறது இந்த வீடியோவில் பார்த்தது கூட சிவன தரிசனத்தை புண்ணியம் வந்து கிடைக்கும். பிறையை பார்த்து வணங்குவது என்பது மிக மேலான சிவ புண்ணியம் ஆகும். சிவமந்திரத்தை சொல்கிறது, சிவனுக்கு உகந்த சில விஷயங்கள் செய்கிறதுல இதுவும் ஒன்று என்று சொல்லப்படுது. பொதுவாக கோவிலுக்கு சென்று சிவனை தரிசிக்க முடியாதவங்க கூட இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய சந்திர தரிசனத்தை பார்க்கறது சிவபெருமான கோவிலில் போத்த புண்ணியத்தை வந்து பெற்றுத்தரும். வானத்தில் இப்போ நீங்கள் பார்த்தது கூட சில நொடிகள்லே காட்சி கிடைக்கும். இந்த ஒரு சில நொடிகள்லே காட்சி தரக்கூடிய பிறை சந்திர தரிசனம் தான் மிகவும் அபூர்வமான தெய்வ தரிசனமாக கருதப்படுது. எப்படியோ இந்த மாசி மாதத்தில் கேப்சர் பண்ணிட்டேன், பண்ணதை உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். சிவபெருமான் தன் தலையில் பிறை சந்திரனையே சூடி சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தராரு. எனவே இந்த வளர்பிறை சந்திர தரிசனம் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவபெருமான் தரிசனம் என்று கூட சொல்லலாம். சாட்சாத் பரமேஸ்வரனின் திருமுடியை நாம் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை இதன் மூலியமாக பெற்றிருக்கிறோம். வளர்பிறை சந்திரனை இன்றைய நாள் தரிசிக்கிறதுனால இன்னும் என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் தான் சந்திர பகவான் வளர்பிறையாக தனது பயணத்தை துவங்குகிறாரு. துவாத திதி நாளில் மாலையில் சந்திர தரிசனம் இன்றைய நாள் நாம் செய்யறது தான் வந்து தெய்வ தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. இன்றைய பிறை தரிசனத்தை நாம் பார்க்கறது மனநிறைவும் பேரானந்தமும் மன அமைதியும் நமக்கு கிடைக்கும். மன கஷ்டங்கள் வருத்தங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கும். அதே போல் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் இணைவது தான் அமாவாசை திதியாகும். ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாள் மூன்றாம் பிறை நாளாகும். அமாவாசைக்கு மறுநாள் நிலவு தெரிவதில்லை. துவாத திதியில் தான் நிலவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெரியும். அப்படி தெரியக்கூடிய நிலவு அழகாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்த்தீங்க.
இவ்வளோ நேரம் சந்திரனுடைய இந்த இதை பார்த்ததுடைய புண்ணியத்தை வந்து என்னங்கிறத பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த புண்ணிய தகவல்களை நீங்கள் வந்து பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பெரிய தரிசனத்தையும் பார்க்கட்டும், அதை பார்த்ததுனால கிடைக்கக்கூடிய புண்ணிய பலன் என்னங்கிறதையும் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய அதிசயமான வீடியோக்கள்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் அதிசயத்தோடு வேறொரு தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.